அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, கருத்தியல் வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்றைய அமர்வில் அலகு 7ல் நிறும கணக்குகள்ங்கிற பாடத்தில் உள்ள புக் பேக் கொஸ்டின்ஸ், மிக குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மிக குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 5 வினாக்கள் கொடுத்துருக்கிறாங்க. அதில் முதலாவது வினா, பங்கு என்றால் என்ன? பங்கு என்றால் என்ன? ஒரு நிறுமத்தின் முதல் குறிப்பிட்ட பணமதிப்பிலான சிறிய அலகுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த அலகுகள் பங்குகள் என அழைக்கப்படுகிறது. பங்குகளை வாங்கியவர் பங்குதாரர் எனப்படுகிறார். அடுத்த வினா, மிகை ஒப்பம் என்றால் என்ன? வெளியிடப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கையை விட விண்ணப்பிக்கப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் அது மிகை ஒப்பம் ஆகும். ஜாய் லிமிடெட் 10,000 10 ரூபாய் நேர்மை பங்குகளை வெளியிட்டது. பங்குகளுக்கான விண்ணப்பங்கள் 15,000 விண்ணப்பங்களை அந்நிறுமம் பெற்றது. இது மிகை ஒப்பம் ஆகும். அழைப்பு நிலுவை என்பதன் பொருள் என்ன? பங்குதாரர் ஒருவர் தான் செலுத்த வேண்டிய ஒதுக்கீட்டு தொகை அல்லது அழைப்பு தொகையை செலுத்த தவறினால் அது அழைப்பு நிலுவை எனப்படும். இன்னமும் செலுத்தப்படாமல் உள்ள தொகை அழைப்பு நிலுவை ஆகும். அழைக்கப்பட்டும் செலுத்தப்படாமல் உள்ள தொகையே அழைப்பு நிலுவை ஆகும். செயல்முறை விதிகளின்படி வசூலிக்கப்படும் வட்டி ஆண்டுக்கு 10%க்கு மிகக்கூடாது. அடுத்த வினா, பத்திர முனைம கணக்கு பற்றி சிறுகுறிப்பு வரையவும். ஒரு நிறுமம் தனது பங்குகளை முகமதிப்பை விட, அதாவது பெயரளவு மதிப்பை விட அதிக விலைக்கு வெளியிடும் போது அதனை முனைமத்தில் வெளியிடல் என்கிறோம். முகமதிப்பை விட அதிகமான தொகை முனைம தொகை ஆகும். 10 ரூபா பங்கை 12 ரூபாய்க்கு வெளியிட்டா கூடுதலாக பெறப்படும் 2 ரூபா முனைம தொகை ஆகும். இது பத்திர முனைம கணக்கில் வரவு வைக்கப்படும்.
கடைசி வினா, பங்குகள் ஏன் ஒருபிழப்பு செய்யப்படுகின்றன? பங்குதாரர் ஒருவர் ஒதுக்கீட்டு பணத்தை அல்லது அழைப்பு பணத்தை செலுத்த தவறினால் அவருடைய பங்குகள் ஒருபிழப்பு செய்யப்படும். ஒதுக்கீடு ரத்து செய்யப்படுவதால் பங்கு முதல் குறைக்கப்படும். ஒருபிழப்பு செய்த பிறகு அந்த நபர் பங்குதாரர் என்கின்ற தகுதியை இழக்கிறார். பங்குதாரர் இதுவரை செலுத்திய தொகை நிறுமத்திற்கு ஆதாயமாகும். அது ஒருபிழப்பு கணக்கில் வரவைக்கப்படும். நன்றி மாணவர்களே.